கூடிய சரித்திரங்கள் எல்லாம் புத்தகங்களில் வந்துடுது. இது ஒரு 11 நாளைக்கு சரித்திரத்தையே உங்களுடைய சாமானிய வாழ்க்கையாக மாற்றிட்டு இருக்கக்கூடிய அதிசயங்களை பார்க்கும்பொழுது நாளை வகுப்பில் சொல்கிறதுக்கு எனக்கு கண்டிப்பாக ஒரு செய்தி இருக்குது. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆற்றாமை எப்பொழுதுமே இருந்ததுண்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள மாகாணத்தை பார்க்கும் பொழுது விஜயதசமி என்று சொல்லக்கூடிய அந்த தினம் வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளுடைய கைவிரலை பிடித்து எழுத வைக்கக்கூடியது. அங்கு துஞ்சன் பரம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், எழுத்தச்சன் துஞ்சன் பிறந்த இடம், 16ஆம் நூற்றாண்டில் இருந்த ஒரு மிகப்பெரிய கவி. அது மட்டும் அல்ல, மலையாளத்திற்கு தமிழிடமிருந்தும் வடமொழியிடமிருந்தும் உருவத்தை வாங்கி கொடுத்த ஒரு பெரிய நபர். அதனால்தான் எழுத்துக்கு அச்சனாக இருப்பதால் எழுத்தச்சன் அப்படின்னு சொல்ற இடம். அவர் பிறந்த அந்த துஞ்சன் பரம்புல எல்லாரும் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. எல்லாரும் அப்படின்னா படைப்பாளிகள் எல்லாரும், ஆசிரியர்கள் எல்லாரும், மத வேறுபாடு இல்லாமல், எந்த வேறுபாட்டும் இல்லாமல், அது இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் அந்த எந்த வேறுபாடும் கிடையாது. அன்று வித்யாரம்பம் எழுத்து ஆரம்பிக்கக்கூடியது. வெள்ளை வெளையர்னு இருக்கக்கூடிய அந்த மணல் பரப்பில் தாய் மண்ணில் தாய் மொழியை தாயும் தகப்பனும் பக்கத்தில் இருக்க தாய்மொழியை பயன்படுத்தக்கூடிய எழுத்தை ஆளுகின்ற ஒரு எழுத்தாளனின் கையை பிடித்து முதல் ஆ எழுதக்கூடிய நேரம் அது. மிகப்பெரிய உற்சவமாக நடக்கும், மிகப்பெரிய தவமாக நடக்கும், மிகப்பெரிய ஒரு கலாச்சார ஒரு வெளிப்பாடாக ஒரு அறைகூவலாக நடக்கக்கூடியதை என்னால் பார்க்கும் பொழுதெல்லாம், தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுதெல்லாம் உண்மையாகவே ரொம்ப வேதனையாக இருக்கும். அந்த மாதிரி நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போகும்பொழுது கோவிலில் போய் தாயும் தகப்பனும் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் கையில் பேனாவை கொடுத்து குழந்தைக்கு ஏ பி சி அப்படின்னு எழுதும் பொழுது ஆங்கில பேராசிரியராக இருந்தாலும் என்னுடைய மனதில் மிகுந்த பெரிய ஒரு அவலம் தோன்றக்கூடியது. இப்போ வரும்பொழுது ஓரளவுக்கு நெஞ்சு நிம்மதியாக இருக்கு, அவ்வளவு மோசமாக இல்லை. இந்த தினத்தை கூட வித்யாரம்பமாக சொல்லலாம். ஏதோ 10 நாள் நடக்கக்கூடியது நவராத்திரி அப்படின்னா அதையும் தாண்டி ஒரு நாள் அதிகமாகவே 11 நாட்கள் புத்தகங்களுக்காக கொண்டாடக்கூடியது அப்படின்னு சொன்னால் இது மீண்டும் மீண்டும் பொன்னெழுத்துல பொறிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். எல்லா காட்சிகளையுமே ஒரு ஆசிரியராக இருந்து மட்டும்தான் என்னால் பார்க்க முடியுது. சரி, கொடுத்த 40 மணித்துளிகளில் ஆல்ரெடி ஒரு 7 மணித்துளி போயிருக்கும். எல்லாரையும் வருக வருகன்னு அழைக்கும் பொழுதே கடந்து போகக்கூடிய கார்மேகத்தை பார்த்தபோது எனக்கு ஒரு சின்ன வேதனை தோணுச்சு. 2 துளி விழுந்து அடுத்த நிமிஷம் எல்லாரும் அங்கே ஓடினோம், மீண்டும் வந்துட்டோம். இது முடியற வரைக்கும் கார்மேகம் காத்து நின்று பின் பெய்யன பெய்தாலும் சரி பொய்யன பெய்தாலும் சரி, இது முடிந்ததுக்கப்புறம் எப்படி பெய்தாலும் சரி, ஏன்னா மழை வேணும், தண்ணி வேணும், ஆனால் பேச்சும் நடக்கணும், கூட்டமும் இருக்கணும். இந்த புத்தக அங்காடிகளெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரும்பொழுது ரொம்ப சந்தோஷமாகவும் அதே சமயம் ஒரு சின்ன வருத்தமும் வந்தது. எல்லாமே ரெண்டு ரெண்டு எண்ணங்கள் தான் ஒன்றொன்றாக தோன்றிட்டே வருது எனக்கு. இலக்கிய புத்தகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு யாரும் அதிகம் போகலையோ அப்படின்னு.
இலக்கிய புத்தகங்கள் அத்தனை சுலபமாக எல்லோரையும் கவரலையோ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வருத்தம் மனதுக்குள்ள தோன்றியது. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படிங்கிற அந்த வரியை உண்மையாகவே மனதுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னா, வகுப்பறைக்குள் வள்ளுவன் வந்தாக வேண்டும், வகுப்பறைக்குள் கம்பன் வந்தாக வேண்டும், வகுப்பறைக்குள் எழுத்தாளர்கள் எல்லாரும் வந்தால் மட்டுமே தான் அவர்களுடைய வாழ்க்கை நீடித்து போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இங்கே முன்னால படைப்பாளர் மேடை அப்படிங்க பார்த்தபோது கூட எனக்கு தோணியது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை எல்லாம் படைத்தவர்கள் என்றாவது வந்து உட்காருவாங்க, காலையில் 11 மணியிலிருந்து ராத்திரி 11 மணி வரைக்கும் இங்கே இருப்பாங்க, வரக்கூடியவர்கள்லாம் புத்தகங்களை வாங்கி அவங்களுடைய கையொப்பம் வாங்கிட்டு போவாங்களோன்னு சந்தேகம் வந்தது. என்ன காரணம்னா, மீண்டும் கேரளத்தில் இந்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சாகித்ய அகாடமி போதாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேரள சாகித்ய அகாடமின்னு ஒன்று தனியாக இருக்கு. என்ன காரணம்? மொழி ஒன்றுதான், படைப்பாளனுக்கு வேணா மதம் இருக்கலாமே தவிர படைப்புல எந்த மதமும் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, மொழி ஒன்றுதான் அப்படின்னு. இப்போ இந்த மேடையை பார்க்கும்போது கூட நான் நினைச்சேன், ஒருவேளை படைப்பாளர்கள் வருவார்களோ, ஒவ்வொருத்தரும் புத்தகங்களை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்களோ, தி ஆட்டோகிராஃப்ட் எடிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க கையொப்பம் போட்டு வாங்கக்கூடிய அந்த மகோன்னதமான ஒரு காட்சி இங்கே கிடைக்குமோன்னு நினைச்சேன். இருக்கலாம், இன்று எனக்கு கிடைக்கல, அவ்வளவுதான். இலக்கியங்களை மீண்டும் கொண்டு வந்து தான் ஆகணும். எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு முன்னால ஒரு சின்ன விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ஆசிரியராக இருக்கிறதுனால எந்த கூட்டமாக இருந்தாலும் ஒரு ஆசிரியர் தன்மை என்னுடைய பேச்சுக்குள்ள வந்து வந்து போகக்கூடியது. விக்டோரியன் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய குவீன் விக்டோரியா ஆண்ட அந்த காலத்தை சேர்ந்த இங்கிலாந்துல புதிதாக ஒரு திறனாய்வு கணிப்பு வந்தது. திறனாய்வாளன் அப்படிங்கிறவன் ஒரு சிபாரிசுக்காரன் அல்ல, எதையும் ரெக்கமெண்ட் பண்ணி இதை நீங்க படி இதை நீங்க படிங்கன்னு சொல்லக்கூடிய ஆள் இல்லை, அரை கூவி விற்கக்கூடியவன் அல்ல. திறனாய்வாளன் அப்படின்னு அவனை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு இந்த கல்யாண ஊர்வலத்துல வீடியோ கவரேஜ் எடுக்கக்கூடிய அந்த போட்டோகிராஃபர் ஞாபகம் தான் வரும். மணமகன் மணமகள் இவங்களோட ஊர்வலத்திலேயே அவங்க கூடவே பக்கத்திலேயே வந்து திடீர்னு அவங்களுக்கு முன்னால போய் பின்னால மிக வேகமாக கால் தடுக்காமல் தடங்காமல் மிக வேகமாக காட்சிகளை எடுத்துட்டே வரக்கூடிய ஒரு நபர். ஒரு திறனாய்வாளன் சொல்லக்கூடிய ஒரு கிரிட்டிக்னுடைய நிலைமையும் அதுதான். அவனுடைய சமகாலத்தோட ஓடிக்கொண்டே இருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தையும் கொஞ்சம் எட்டி பார்த்து இனி வர போக கவிஞன் எப்படி இருப்பான், இனி வர போகக்கூடிய எழுத்தாளர் எப்படி இருப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக. அந்த காலகட்டத்தில் மேத்யூ ஆர்னல்ட், இந்த பெயர்களெல்லாம் முக்கியமா, இதெல்லாம் தெரியாட்டா ஜீரணமாகாதா? கண்டிப்பா ஜீரணமாகும். ஆனா ஈரோடுல புத்தக திருவிழான்னு ஒன்று நடத்தி அதுல வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா ஜீரணமாகாது. ஏன்னா சில விஷயங்கள் நீங்க கொண்டு போய் தான் ஆகணும். இந்த மேத்யூ ஆர்னல்ட் விமர்சனத்தை மூன்றா பிரிச்சு காமிச்சார். ஒன்று ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசிசம். ஒரு காலத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு நூல் எழுதப்படும் பொழுது அந்த காலத்தின் முன்னும் அந்த காலத்தை சார்ந்தும் அந்த காலத்தின் பின்னும் எப்படி அது தன்னைக்குள்ள எடுத்துக்குது, எப்படி படம் போட்டு காமிக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்.
அந்த நாட்டினுடைய வரலாற்றில் அந்த புத்தகம் எங்கே நிற்கிறது, எங்கே ஒரு மைல்கல்லாக நிற்கிறது, எங்கே கடந்து செல்லக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறது. ரெண்டாவது பர்சனல் கிரிட்டிசிசம். இது எழுதிய படைப்பாளி எனக்கு சொந்தக்காரர், என்னுடைய மதத்தைச் சேர்ந்தவர், என்னுடைய இனத்தைச் சேர்ந்தவர், என்னுடைய மொழியைச் சேர்ந்தவர், எனது நண்பர், எனது உறவினர். ஏதோ ஒரு சுயமான தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு புத்தகத்தை விமர்சனம் செய்வது, சார்ந்தோ எதிர்த்தோ பேசுவது, இது ரெண்டுமே பலவீனமான விஷயங்கள். ஏன்னா இவற்றை தாக்கவும் சாய்க்கவும் உயர்த்தவும் பலவேறு காரணங்கள் கூட வரக்கூடியது. மூன்றாவதாக ஒன்று இருக்கு, அதற்கு பேர் ரியல் கிரிட்டிசிசம், நேர்மையான உண்மையான எந்த பாரபட்சமும் அல்லாத விமர்சனம். உட்கார்ந்திருக்கக்கூடிய எல்லார்களையும் நான் சிபாரிசுக்காரர்களாக நினைக்கல, விமர்சகர்களாக மட்டும்தான் நினைக்கிறேன். சரி, நேர்மையான விமர்சனம் அப்படின்னா அதற்கு என்ன? அதற்கு ஒரு டச் ஸ்டோன் தியரி அப்படின்னு ஒன்று சொன்னார். இந்த டச் ஸ்டோன் பேர் வேணா பெருசா இருக்கலாம், ஆனா நமக்கு தெரியும் உரைக்கல் அப்படின்னு. இந்த உரைக்கல் என்ன பண்ணும்? பத்திரமாத்து தங்கம் தான்யா, ஆனா உரைச்சு பார்த்து சொல்றேன். அது 24 கேரட்டா, 22ஆ, 18ஆ, 14ஆ நான் பார்த்து சொல்றேன், உரைச்சு சொல்றேன். எதுல உரைக்க முடியும் ஒரு இலக்கியத்தை? தமிழ்நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய இலக்கியத்தை எதோட உரைத்து பார்க்க முடியும் அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மாஸ்டர் ரைட்டர்ஸ், மிகப்பெரிய ஆளுமை பொருந்திய முக்காலங்களையும் கடந்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர்களோடு எனது தமிழ்நாட்டில் இதுநாள் வரை இருந்து வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உரைத்து பார்த்து உரைத்து பார்த்து உரைத்து பார்த்து உரைகல்லை விட உயர்ந்த படைப்பாளர்கள் எங்களுடைய படைப்பாளர்கள்னு சொல்றதுக்காக உரைகள் கண்டிப்பாக தேவையாக இருக்கு. இந்த உரைகள் டச் ஸ்டோன் மெத்தட்ல பார்த்தோம் அப்படின்னா உலகத்தினுடைய மிகப்பெரிய படைப்பாளிகளை மறுபடியும் ரெண்டா பிரிக்கலாம். யார் அப்படின்னா, ஒன்று நான் விஷனரி ரைட்டர்ஸ் அப்படின்னு சொல்வேன். இந்த காலம் அல்ல, கடந்த காலத்தையும் தீர்க்க தரிசனத்தோடு பார்த்து, தரிசனம் அப்படின்னாலே காண்பது தாண்டி தரிசனம், தெய்வங்களை தான் தரிசிக்கிறோம், உண்மைகளை தான் தரிசிக்கிறோம், இயற்கையின் மிகப்பெரிய மகோன்னதங்களை தான் தரிசிக்க முடியும். அன்றாடம் பார்க்கக்கூடிய நபர்களை தரிசனம்னு சொல்ல மாட்டோம், காட்சி மட்டும்தான், இறைவனை தரிசிப்போம். தீர்க்க தரிசனம் அப்படின்னா கூர்மையாக நீண்டு நெடிது தூக்கி பார்த்து தரிசிக்கக்கூடியது. அது எதிர்காலத்தை எட்டி பார்க்கறது மட்டும் இல்லை, கடந்த காலத்துக்குள்ளேயும் புறப்பட்டு போய் வர வேண்டியது. அப்ப தீர்க்க தரிசனமான எழுத்தாளர்கள் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கத்துல ஒரு ஷேக்ஸ்பியரை சொல்லலாம், ஒரு மில்டனை சொல்லலாம், ஒரு டால்ஸ்டாயை சொல்லலாம், ஒரு மாப்பசானை சொல்லலாம், ஒரு ஆண்டன் செகாவை சொல்லலாம். ஒவ்வொரு ஊர்ல இருந்து நான் ஆட்களை எடுத்துட்டே வரேன். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே தோன்றி இருந்த என்னுடைய வள்ளுவனை சொல்லலாம், என்னுடைய கம்பனை சொல்லலாம். இழுத்துட்டே போனேன் அப்படின்னா தொடரும் தொடரும் தொடர்னு போடுற அளவுக்கு கை கொள்ளாத நெஞ்சு கொள்ளாத பெரும் கவிஞர்கள் ஒரு பெரிய லிஸ்ட்ல இருக்காங்க. என்ன ஒரே பிரச்சனை அப்படின்னா, என்னுடைய மொழியில் எழுதிய ஒற்றை காரணத்தினால் இவர்கள் வெளியே